இரவு ஜெபம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். சங்கீதம் இருபத்தி ஒன்று பதினொன்று. அவர்கள் உமக்கு விரோதமாக பொல்லாங்கு நினைத்தார்கள், தீவினையை எத்தனம் பண்ணினார்கள், ஒன்றும் வாய்க்காமற் போயிற்று. எங்களை நேசிக்கிற நல்ல இயேசுவே, இந்த நாளிலும் ஆண்டவரே நீர் எங்களுக்கு கொடுத்த ஒவ்வொரு ஆசீர்வாதங்களுக்காய் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். நீர் பாராட்டின உம்முடைய நன்மை, கிருபை, இரக்கம், தயவு, ஆசீர்வாதம், காருண்யங்களுக்காய் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் அப்பா. இந்த நாளிலும் அறிந்து அறியாமல் செய்த சகல பாவங்களையும் இன்னும் ஒரு விசை ரத்தத்தினால கழுவி பரிசுத்தப்படுத்துங்க. அதிகாலை எழும்பி உம்மை பாடி மகிமைப்படுத்தி உம்முடைய வேத வசனத்தை தியானிக்க எங்களுக்கு கிருபை கொடுங்க இயேசு சுவாமி. இந்த நாள் ஆண்டவர் நீர் கொடுத்த உம்முடைய வார்த்தையின்படியே கர்த்தாவே ஸ்தோத்திரம். ஜெபிக்கிற குடும்பங்களுக்கும், இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட குடும்பங்களுக்கும், உம்மை அறிந்த குடும்பங்களுக்கும், உம்மை நம்பி இருக்கிற குடும்பங்களுக்கும் ஆண்டவர் உம்முடைய வசனத்தை கேட்டு விசுவாசிக்கிற ஒவ்வொரு குடும்பங்களுக்கும் விரோதமாய் பொல்லாங்காய் நினைக்கப்படுகிற எல்லா காரியங்களும் இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் அழித்து போடட்டும் அப்பா. தீவினையாய் வருகிற எல்லா சூழ்நிலையும் கர்த்தர் மாற்றி போடுவீராக ஆண்டவரே. ஒன்றும் வாய்க்காமலே போகும்படியா ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினால ஒவ்வொரு குடும்பங்களும் பாதுகாக்கப்படட்டும் அப்பா. இந்த புதிய வருஷத்தில் ஆண்டவரே உம்மை நோக்கி பார்க்குற குடும்பங்கள் ஆண்டவர் வெட்கப்பட்டு போகாதபடிக்கு எல்லா விதத்திலையும் ஆசீர்வாதத்தை சுதந்திரிக்கிற குடும்பங்களா, நன்மைகளை சுதந்திரிக்கிற குடும்பங்களாய், கர்த்தருடைய ஆசீர்வாதம் தங்கின வீடுகளாய் இருக்க ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. எல்லா துதியும் கனமும் மகிமையும் ஸ்தோத்திரமும் என் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஒருவருக்கே செலுத்துகிறேன். ஆமென்.